நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஈரோடு கிழக்கு தேர்தல் நடக்கிற வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் பேசியது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் அவங்க தான் என்டிஏ, அவங்க தான் பெரிய கட்சி, அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும், நாங்க வந்து அதுல கூட்டணியில இருக்கோம். அப்படித்தான் ஈரோடு கிழக்கு வரைக்கும் அவர் பேசினார். ஈரோடு கிழக்குக்கு பிறகுதான் குறிப்பா செங்கோட்டையன் ஐயா வந்து இந்த மைனாரிட்டி வாக்குகள் வந்து இங்க இருக்கிறதுனால எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்ல தொடங்கிய பிறகுதான் இந்த விவாதமே வேற திசையை நோக்கி போக ஆரம்பிச்சு. அடிப்படையில உங்களுக்கு மைனாரிட்டி வாக்கு கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு Bjp சம்பந்தமா இருக்குன்னா உங்ககிட்ட ஏதாவது ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரெக்கார்டு இருந்ததுன்னா அதை பத்தி பேசலாம். திமுகவிலேயே இருந்த ஐயுஎம்எல் மூணு சீட்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிக்கல. ஆஹ் ஐயுஎம்எல் திமுகவோட இருக்கு, ஆனா ஜெயிக்கல. இதெல்லாம் களத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அவங்க அப்படி பேசினாங்க. இப்ப பேசும்போது சிறுமைப்படுத்துவது, அதாவது நீ நோட்டா கட்சி, நீ சின்ன கட்சி, இது இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற இரண்டு சீட்டில் இருந்து நூத்தி எண்பத்தி ஆறு சீட்டுக்கு வந்து இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டுக்கு வந்து முன்னூத்தி மூணு சீட்டுக்கு வந்திருக்கிற ஒரு கட்சி இவங்களுக்கு விளையாட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த பைபோலரை இவங்க ஆதரிக்கிறாங்க. பைபோலர் இருந்தா நல்லது, இங்கன்னா இல்லைன்னா அங்க அப்படிங்கிறதோட வந்துரும். நாம எப்படியாவது சந்தேகத்துல பூந்து ஒரு வாரிய தலைவரா இருந்து வாரக்கூடிய தலைவரா இருந்து எப்படியோ சம்பாதிச்சுக்கலாம், பிரச்சனை எதுவா இருந்தாலும் உதயசூரியன் அல்லது இரட்டை இலைன்னு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த பைபோலரையை ப்ரெடிக்ட் பண்றாங்க. சொல்ல போனா பாமகவும் தேமுதிகவும் கடைசி வரைக்கும் தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை சொல்லாம இழுத்தடிச்சதுக்கு கூட இது ஒரு காரணமா இருக்கலாம். பிஜேபிங்கிறது உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொன்னா மத்திய பிரதேஷ்ல இருபத்தி மூணு வருஷமா, குஜராத்ல இருபத்தி ஏழு வருஷமா, எல்லா இடங்கள்லயும் நீண்ட காலமாக, கர்நாடகால மாறி மாறி இப்படின்னு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சுன்னா நாம காணாம போயிடும்னு இவங்க நினைத்ததுதான் இத்தனைக்கும் காரணம். இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்து சொன்னாருங்கிறத நம்ம அதை பத்தி பேசுவோம். ஆனால் அடிப்படையில இவர்கள் நினைத்தது நாம காணாம போயிடுவோம்னு இவங்க நினைத்ததுதான் ரொம்ப முக்கியம். இப்ப கூட கோயம்புத்தூர்ல திமுக நிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கம்யூனிஸ்ட் கிட்டே விட்டுடலாமே. Bjp வெறும் கால் படிக்க கால் பதிக்க முடியாத ஒரு கட்சி தானே. அண்ணாமலைங்கிற ஒரு நம்ம வயிறு திருடியதாக குற்றச்சாட்டப்பட்டவருடைய பார்வையில ஜோக்கர் தானே. அப்ப ஏன் வந்து திமுக அங்க நிக்கணும்? அதுவும் அதிமுகவுடைய கோட்டை கோட்டை தானே. சோ இவங்க பயந்து இருக்கிறத பல விதத்துல வெளிப்படுத்துறாங்க. நாம அதையெல்லாம் பார்க்காம நேரடியா நடந்துட்டு இருக்கோங்கிறது நம்பர் ஒன் உண்மை. உண்மை வந்து ஈரோடு கிழக்கு வரைக்கும் அண்ணாமலை அவர் ஐயாவுடைய நிலைப்பாடு வேற விதமா இருந்தது. அதற்கு பிறகுதான் இந்த கதை, இந்த மடைமாற்றம் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சது. ஒண்ணு, எடப்பாடி ஐயா தன்னுடைய திறமையான ஒரு இதுலதான் எண்பத்தி ஒன்பதுல இருந்து இப்ப கடைசியா அந்த பொதுச் செயலாளர் ஆனாருங்கிற வரைக்கும் அவர் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா தன்னுடைய ஸ்டாண்ட்ஸை எடுத்து ரொம்ப அழகா அதை டீல் பண்ணாரு. கட்சி குடும்பத்தினுடைய கட்டுக்குள்ள போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஜாகிரதையா இருந்தாரு. ஆனால் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தவறான ஒரு முடிவு எடுத்ததுனால, நான் எடப்பாடி ஐயாவா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகுதான் அந்த முடிவு எடுத்திருப்பேன். பிறகு இந்த முடிவை எடுத்திருப்பேன். என்னன்னு முடிவு எடுத்திருப்பேன்னா, நாங்க தான் பெரிய கட்சி, இது இருபத்தி ஆறு அசம்பிளி Election, இதுல எனக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இப்படி உள்ளாட்சி தேர்தல் போது ஒரு முடிவு எடுத்தாங்களோ அப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பேன். ஆனால் அவசரப்பட்டு காங்கிரஸ் நம்மளோட வந்துடும், திமுக கூட்டணி உடஞ்சிரும், நாம வந்து ஒரு பெரிய கட்டமைப்புக்குள்ள வரலாம், திமுக எதிர்பார்க்க எப்படி இருந்தாலும் அதிமுக தான் வரும், திமுக பேர்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, அதனால எனக்கு தான் வாக்கு வரும், இப்படி நிறைய கோட்டைகளை கட்டியது மட்டும் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி ஐயா செஞ்ச மிகப்பெரிய தவறு. இப்ப என்ன ஆயிடுச்சு அதனால
சார், அவரு அவரு கட்டினது கோட்டைன்னா இப்ப இவரு கட்டுறது என்ன சார்? ஏன்னா இப்ப கூட்டணி அப்படின்னு பார்த்தாக்கா இவங்களாலையும் வந்து ரொம்ப பெரிய பிரேக் த்ரூ இனிஷியலா பண்ணவே முடியல. ரொம்ப ஒரு பல வித முயற்சிக்கு பிறகுதான் பாமக கடைசியில தான் வர்றாங்க. அது வரைக்கும் இங்கேயும் யார் சேருவாங்க அப்படின்ற நிலைமை தான்.
அதிமுக
Bjp இத்தனைக்கும் மத்தியில் ஆளும் கட்சி, பத்து வருடங்களாக இருக்கக்கூடிய கட்சி இருந்தாலும் தமிழ்நாட்டுல அந்த அளவிற்கு வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை தான். இவங்க அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்னும் கட்டமைப்பு ரீதியாக பலப்படுத்தப்பட வேண்டிய கட்சியா தானே இருக்கு.
இல்லை, நான் மறுத்துறேன். நான் இந்த இந்த கட்டத்திலேயே நான் மறுத்துறேன் இந்த கட்டத்திலேயே நான் மறுத்துறேன். அதிமுகவாலையும் பிஜேபியாலையும் மட்டும்தான் தனித்து நிற்க முடியுங்கிற தைரியம் உண்டு. திமுகக்கு அந்த தைரியம் நாலாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷத்தினுடைய தேர்தலில் கூட வரப்போறது இல்லை. Bjp என்டிஏல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் பிரதான சீட் எடுக்கிற ஜெயிக்கிற ஒரு கட்சி. பிரதான முன்னூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல தான் அவங்க போட்டியே போடுறாங்க. இருநூறு சீட்ல அவங்க மூணு தேர்தல்களாக தோத்து போயிருக்காங்க. மூணு தேர்தல்களாக தோத்து போயிருக்காங்க. முன்னூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல தான் போட்டி போடுறாங்க. அதே மாதிரி அதிமுக ஜெயலலிதா அம்மா இருந்ததுனால ரொம்ப தெள்ள தெளிவா தனியா போட்டி போடக்கூடிய தைரியம் இந்த ரெண்டு கட்சிக்கு தான் உண்டு. அதனால கூட்டணிங்கிற அடிப்படையில நான் வந்து அதிமுக சிரமப்படுத்தல அல்லது Bjp கிட்ட மிகப்பெரிய கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. Bjp தான் கூட்டணி, அதிமுக தான் கூட்டணி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் என்ன? இந்த தேர்தல் பாராளுமன்றத்துக்கான தேர்தல். இங்க Modi வரப்போறாருங்கிற பர்செப்ஷன் ரொம்ப தெள்ள தெளிவா செட் ஆயிடுச்சு. டிசம்பர் மூணுக்கு முன்னாடி அவசரப்பட்டிருக்க வேண்டாம். அந்த ஐந்து மாநில தேர்தலில் Bjp தோத்துரும், தோத்ததுக்கு அப்புறம் அது நமக்கு மிகப்பெரிய சுமையாயிடும், நாம தான் இந்த உலகத்திலேயே சுமை தாங்கி நாம இவ்வளவு பெரிய சுமையை துவக்கணுமா, இப்படி எல்லாம் தேவையில்லாமல் கோட்டை கட்டினதுதான் நான் தப்புன்னு சொல்றேன். அடிப்படையில நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, they could have waited till December மூணு. டிசம்பர் மூணுல அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, ஐந்து மாநில தேர்தல்ல ஒரு மாநிலம் தவிர மீதி மாநிலத்துல Bjp பெரிய அளவுல வெற்றி பெற்றுருச்சு, நானூறை நோக்கி போகிறது அப்படிங்கறதெல்லாம் அவங்க புரிஞ்சிருந்திருக்கணும். அவசரப்பட்டு ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் மிகப்பெரிய அளவுல பேசாத முனுசாமி ஐயா அம்மா சொன்ன சண்முகம் ஐயா இவங்க பேச்செல்லாம் கேட்டிருந்திருக்கணுமா அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆனா இன்னைக்கு நீங்க கள நிலவரத்துக்கு வாங்க. கள நிலவரம் உங்களுக்கு என்ன சொல்லுது? எல்லா சர்வேவும் அதிமுக பதினெட்டு பர்சன்ட்னு சொல்லுது, உண்மையா இல்லையா? இப்ப இந்த சர்வே எல்லாம் உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்து அவங்க எடுத்தாங்களா? கிடையாது. அதே சர்வே Bjp க்கு இருபது பர்சன்டோ இருபத்தி ஒரு பர்சன்டோ சொல்லுதா இல்லையா? கடைசியா எடுக்கப்பட்ட லயோலா காலேஜோடைய தேர்தலில் கூட இரண்டாவது நிலையில் Bjp வரும், மூன்றாவது நிலையில் அதிமுக தள்ளப்படும்ங்கிறது சொல்லப்பட்டதா இல்லையா? இது உங்களுக்கு களத்துல தெரியாதா? உங்க மாவட்ட செயலாளர்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? என்ன நிலவரம்னு சொல்ல மாட்டாங்களா? அப்படிங்கிற கேள்வியை எடப்பாடி ஐயா தானே கேட்டுக்க வேண்டியிருக்கும். நடைமுறை சிக்கல் என்னன்னு சொன்னா, இவர்கள் இருவராலுமே தனியாக நிற்க முடியும். சேர்ந்திருந்தா துவம்சம் பண்ணிருப்பாங்க திமுக. சுத்தமா திமுகவை தமிழ்நாடு பதினாலு ஆண்டுகள் தூக்கி போட்டுச்சு, பத்து ஆண்டுகள் தூக்கி போட்டுச்சு. இப்ப தேவையே இல்லாமல் அனாவசியமா தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு முடிவு, தவறான ஒரு முடிவு, சுப்பிரமணிய சாமியோட பேச்சு கேட்டு வாஜ்பாய் மேல இருக்கிற கோபத்தினால அவர் எடுத்த முடிவை வச்சு ஒரு தப்பு நடந்துச்சு. அதனால பதினாலு வருடம் திமுகக்கு கையில பிளேட்ல அழகா தங்க தட்டோட எடுத்து கொண்டு போய் இந்த மத்திய அரசுல போய் உட்காருங்கிற வேலையை கொடுத்ததும் அதிமுக தான். அதிமுக தொண்ணூத்தி ஒன்பது அந்த முடிவு எடுக்காமல் இருந்திருந்தா திமுகக்கு மத்தியம்னா ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. ஈவா வேலு மாதிரி இந்தியானா அது ஏதோ ஒரு வடக்குல இருக்கிற ஒரு நாடு அப்படின்னு நினைச்சக்கூடிய நிலைமை தான் திமுக இருந்திருக்கும்.